பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கோவையில் மட்டும் ஏன் சதுரங்க வேட்டையெல்லாம் தொடங்குது அப்படின்னு இதற்கும் கோயம்புத்தூரை அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். நேற்றைக்கு my we three ஆட்ஸா புதுசா ம் அவனுடைய கேப்ஷன் தான் நூதனமாக வேலையை பார்த்துருக்கான்.
ஆமாம், வால் வாழ வைத்து வால், அது அது கீழே டேக்லைன்.
இவன் மேலே பாமகவில் மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய யாரோ வந்து புகார் கொடுத்துட்டாங்களாம். அந்த புகாரை வச்சு கேஸை ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவன் பதட்டத்தில் வர்றான். இப்போ அவன் நடத்துகிற தொழிலுக்கு கேஸ் ஆகுது அல்லது அரெஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் மட்டுமே போதும் அந்த செயின் வந்து பிரேக் ஆகிறதுக்கு. செயின் பிரேக் ஆச்சுன்னா எம்எல்எம் வந்து அதுக்கு மேலே கதவை சாத்திட்டு ஓட வேண்டியதுதான். அது வரைக்கும் கறந்துட்டே இருக்கலாம். இப்போ ஆம்வே உடைய வெற்றியே என்னன்னா அதை வச்சு உலகம் முழுக்க அந்த செயினை பெருசு பண்ணிட்டே போனானுங்க. அவனுக்கு எதிர்பார்க்காத எல்லைகளை விஸ்தரித்த எழுத்து கலைஞன்கிற மாதிரி உலகம் முழுக்க கொண்டு போனதுனால தான் அது பல வருடங்கள் ஓடுச்சு.
இந்த இன்னும் தான்.
இவனுங்க என்னன்னா, இவனுக்கு பின்னணியில ஒரு ஆயுர்வேத மருத்துவர் வேற இருக்கானா, அதையும் வந்து இந்த அரவிந்தாக்ஷன் சத்தியம் டிவியில் இருப்பார்ல, அவர் ஒரு த்ரெட்டு போட்டிருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜனுடைய மே மேடையை புதுச்சேரியில் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஜயராகவன் என்னமோ அவர் பேர், அவர் வந்து அதுக்கு பேக் போனாக இருக்காராம்.
ம்
லைக் வந்து அந்த அவருடைய ப்ராடக்ட்டுகளை விற்கிறது தான் இந்த ஆட் த்ரீ கம்பெனியுடைய வேலை.
ஓஹோ,
அவர் சீனுக்குள்ளே வர்றதில்ல, இந்த கம்பெனி தனி அந்த கம்பெனி தனிங்கிற மாதிரி இருக்கும்.
அதானே பார்த்தேன், கோயம்புத்தூர் பிராடு அப்படின்னா சங்கி வாட அடிக்காமல் இருக்க.
அடிக்க ஆரம்பிக்கணுமே அப்படின்னு. இந்த கேஸை போட்டுட்டாங்கன்னா கோயம்புத்தூர்ல நீலாம்பூர் பைபாஸ்ல சக்தி காலேஜ் வாசல்ல இதில் பங்கா பங்குதாரர்கள் அத்தனை பேரும் வந்து குவிகிறார்கள். யாருக்கு இது மேல கேஸ் போட்டது தப்பு, ஒரு நல்லா நடந்துட்டு இருக்கிற வியாபாரத்தை கெடுக்கிறாங்க, ஒரு இளம் பெண்கிட்ட மைக்கு நீட்டுறாங்க மீடியாக்காரங்க, அந்த பொண்ணு தம் கட்டி பேசுது.
அதான் நம்ம கம்பெனி மேலே புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு my we three அந்த மாதிரி கிடையாது, இது வந்து மக்களோட நிறுவனம். நான் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னோட டோட்டல் ஏர்னிங்ஸு. நான் மந்த்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே நான் இதில் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கமிஷன் மட்டுமே பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வருது மாதம் ஆனாவே.
இப்பதான் நாங்க வாழ்க்கையில நிம்மதியா இருக்கோம், அது உங்களுக்கு பொறுக்கலையா?
ம்
அதாவது ஒரு லட்ச ரூபா போட்டேன், அசலை எடுத்துட்டேன், இப்பதான் ரெண்டு மாசமா லாபம் வந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்துல போய் இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா
ம் டக்குன்னு வெளியில் எடுத்துட்டீங்களே.
நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தா நீங்க இப்படி பண்றீங்களே அப்படின்னா, அப்போ இவர்கள்
அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? கோவை ராமகிருஷ்ணன் இந்திய ராணுவ வாகனத்தை வழிமறித்து ராக்கெட்டு லாஞ்சர்லாம் வெளியே எடுத்துக்கிட்டு இருந்தார், குண்டுகள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தார் வெளியில.
இப்பதான் கேஸ் முடிஞ்சது ஒரு வருஷம் முன்னாடி.
அப்படியேப்பட்ட இடத்துல இந்த போராட்டம்.
இவங்களை லூசுங்கிறாங்க, இவர்கள் ஏமாற தயாராக இருக்கிறார்கள்.
ம்
அது உண்மை அல்ல. அவங்க பேசுறத தெளிவா கேட்டீங்கன்னா
நாங்க இப்பதான் நாலு பேரும் மண்டைகள்.
மண்டையை கழுவிட்டு இருக்கோம், இன்னும் இந்த செயின் இன்னும் பெருசாகணும், அதுக்குள்ள நீங்க ஆட்டையை கலைச்சிடாதீங்கடா. அப்போ இது வந்து ஒரு சூதாட்டம். தெரிந்தே ஏமாறுபவர்கள்ங்கிறது வெளி மாவட்டங்கள்ல இருப்பவங்க.
ஆமா,
இப்போ ஆந்திரால இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து யூடியூப்ல போட்டு இந்த இடத்துக்கு வா, கமிஷனர் ஆபீஸுக்கு போனீங்கன்னா மறியல் ஆயிரும், அப்புறம் என் பொட்டியை ராவிடுவாங்க. அதனால நீலாம்பூர் பைபாஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணில் வந்து இறங்கி நின்ட்டா யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் நம்ம கூட்டத்துக்கு மாசு மட்டும் காமிச்சிட்டு மனு கொடுத்துட்டு போயிடலாங்கிற அளவுக்கு பிளான் பண்ணி அவன் வர வச்சிருக்கான். அதையும் நம்பி ஆந்திரா கர்நாடகாவில இருந்தெல்லாம் கூட்டமாக வந்திருக்காங்கன்னா, அப்போது இங்கே பேசக்கூடிய ஆட்கள் கொங்கு பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். அவங்க என்ன சொல்றாங்க, அந்த செயின் இன்னும் விரிவாகட்டும், நீங்க பணம் கொடுக்குறீங்கல்ல, ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறீங்கன்னா அப்பதான் நீங்க ஏமாறுறீங்க. ஆனா ஒரு லட்ச ரூபாய் கொடுக்கறதுக்கு முன்னாடியே பத்து பேரை மண்டையை கழுவுறது எனக்கு ஒரு நாள் வேலை, ரொம்ப ரொம்ப ஈஸி, அதுக்கு தயாராக பத்து பீஸுங்க என்கிட்ட ஆல்ரெடி இருக்குன்னு தெரிஞ்சுட்டே உள்ள இறங்குறாங்கல்ல, அதுக்கு பேர் சூது.
ம்.
அவங்க ஏமாறுறதில்ல. பத்து பேர்த்த சேர்த்திடுறோம், நூறு பேரா நம்ம சேர்த்த முடிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம செட்டில்டு. அந்த செயினோட கடைசியில் இருக்கவன் எக்கேடு கெட்டு நாசமாக போகிறான். அந்த செயின் என்னைக்காவது ஒரு நாள் பிரேக் ஆகி தான் ஆகணும். ஆம்வேவாவே இருந்தாலும் பிரேக் ஆகி தான் ஆகணும். பிரேக் ஆகிற அன்னைக்கு அந்த கடைசி ரவுண்டில் இருக்கவன் ஏமாறுவான், அதுக்கு முந்தின ரவுண்டில் இருக்கவன் வரைக்கும் அசலை எடுத்துருவான், அதுக்கு முன்னாடி இருக்கவனுக்கெல்லாம் லாபம், டாப்பில் இருக்கவனுக்கு கொள்ள லாபம். இதுதான் அதனுடைய ஒர்க்கிங் மாடல். இந்த இடத்துல நான் சேஃப்டி ஆயிடுவேன்னு நம்பி இருக்கவங்க தான் இப்போ பேசுகிறவங்கெல்லாம்.
ம்.
இவர்களை வர வச்சு இன்னும் பல்லாயிரம் பேர்த்த மண்டையை கழுவி மங்களம் பாடுறது தான் இந்த திட்டம். எனக்கு என்ன புரியலனா, ஒரு பொருளாதார குற்றங்கள்னு நடக்குது, ஒரு படமே எடுத்து அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு சதுரங்க வேட்டைன்னு, அதற்கு பிறகும் இதை செய்கிறார்கள். செய்யறதோட இல்லாம இதை நிறுத்திவிடக்கூடாது, இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரத்தையே கெடுக்கிற வேலையை பண்ணாதீங்க, போலீஸே இந்த வழக்கை கைவிடுங்கிற அளவுக்கு போராட்டம் பண்ற அளவுக்கு இது போகுதுன்னா, ஒன்றிய அரசாங்கம் இந்த மாதிரி ஃபினான்ஷியல் கிரைமுக்கு எந்த சட்டமுமே வச்சு இல்லையா என்ன?
ம். ம்.
இப்போ அவன் சொல்றானே, அந்த ஆள் பேசுறான், இந்த நாம்ஸ் இந்த சரத்துக்கள்லாம் என்னுடைய பிஸ்னஸுக்கு பொருந்தவே பொருந்தாது, என்னை ஒன்றுமே பண்ண முடியாது. நான் இப்போ ஏங்க ஆந்திரா கர்நாடகாவிலேருந்து கோயம்புத்தூர் வந்து நிற்கிறாங்கங்க, தொழில் எவ்வளோ சுத்தமாக இருந்தால் அவன் அங்கேருந்து இங்கே வருவான். அவனை பேச விட்டுட்டு வேடிக்கை தான் பார்க்க முடியுது, மீடியா அவன் பேசுகிறத பைட்ஸ் எடுத்து போட முடியுது. இப்போ நாம ஆப்ரோன்னு ஒருத்தன் வந்தான்ல, இது மாதிரியான ஒரு கேஸ் தானே அது.
ஆமாம் ஆமாம், அந்த இதே மாதிரி தான் நடந்தது அன்றைக்கும். இதே மாதிரி பெண்கள் வந்து vikatan ஆஃபீஸில் நியூஸ் போட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஆயிரம் பெண்கள் வந்துட்டாங்க.
ஆமாம், ஏங்க எக்மோர் கோர்ட்டுக்கு வாய்தாக்கே இந்த காட்ஃபாதர்னு ஒருத்தன் டபிள்யூ டபிள்யூஎஃப்ல வருவான், சண்டை அவன் மட்டும் தான் போடுவான்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவங்களுக்கு. ஆமாம்
வரும்போதே சுருட்டை வாயில வச்சுட்டு பதினஞ்சு பிகரோட வருவான்.
ஆமாம்
ஆப்ரோ வந்து அப்படிதான் வரான் எக்மோர் கோர்ட்டுக்கு வாய்தாக்கு.
ஆமாம்.
இது ஒரு தொழிலாவே இவங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவன் எப்போ எப்படி இதானா, இந்த மகளிர் குழுக்களில் வந்து அரசு ஆரம்பிச்சாங்கல்ல, அதை வந்து பார்த்து தான் யூஸ் பண்ணி அப்படி ஒரு இது பண்ணாங்க.
ம் ம் தான் யூஸ் பண்ணிக்கிறது. இப்படியே விட்டுட்டு இவனுங்க என்ன ஜாலியா இருக்கானுங்க, இவனுங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. பின்னாடி வந்து சங்கி பேக்கப் ஒன்று இருக்குன்னுங்காட்டி இவனால தைரியமா ரோட்ல வந்து இந்த விளையாட்டை காட்ட முடியுது.
பொதுவாக அந்த ஆருத்ரா மோசடியாக இருக்கட்டும், அது வந்து அண்ணாமலையோடு இருந்தாங்க.
ம்
இப்போ இந்த விஷயத்தில் வந்து பார்த்தோம்னா தமிழிசையோடு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராடுக்காரங்க, இப்போ மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறவங்க, சீட்டிங்காரங்க பூராமே இப்போ செட் ஆகிக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா பாஜகவாக தான் இருக்குது.
இன்சூர்டு பை மாஃபியான்னு ஹெல்மெட்ல காருக்கு பின்னாடி எல்லாம் எழுதிக்குவாங்க ஒரு ஃபன்னுக்காக.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி இவங்க இந்த உண்மையான ஃப்ராடுகள் எல்லாம் இன்சூர்டு பை BJP ங்கிற டேக்கோட தான் தமிழ்நாட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தில் இன்றைக்கு இரண்டு வழக்குகள். ஒன்று, இந்து அல்லாதவர்கள் இந்து மத கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்களை பழனி கோயிலில் கொடிமரத்தை தாண்டி உள்ளே அனுமதிக்க கூடாது. இது வந்து தந்தி டிவிக்காரன் கொடுத்த கேப்ஷன். உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிரடி தீர்ப்பு அப்படின்னு. இது எப்படி கண்டுபிடிப்பாங்கிறது அது இன்னும் வில்லங்கமான விவகாரமாக இருக்குது. ஸோ ஜெயிலெல்லாம் சோதனை சாவடி மாதிரி முன்னாடி கேட்டுக்கிட்டே வச்சு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு உள்ளே அனுப்புவாங்கல்ல, எங்கேயா மறைச்சி வச்சுருக்காங்களா, அப்படி எதுவும் பார்த்து அனுப்புவாங்களா?
ம் ஆமாம்,
இன்னொருக்கு இது ஒன்று வந்துச்சே, திருவண்ணாமலையில் இந்த பட்டியலின சாதி மக்களை இந்து அறநிலையத்துறை சார்ந்த கோவில் என்பதால் அவர்களை வந்து உள் ஆ
எஸ்பி தலைமையில், மாவட்ட எஸ்பி தலைமையில் கோயில் நுழைவு எண்பது வருஷம் கழிச்சு கூட்டிட்டு
போன வருஷம் கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்படி நீங்க கூட்டிட்டு போயிட்டீங்க, இது பொது கோவில்ங்கிறதுனால அரசாங்கம் இந்த வேலையை நீங்க பண்ணிருச்சு, உங்களால் ஆனதை நீங்கள் பார்த்து விட்டீர்கள், நாங்க வந்து தனியா கோயில் கட்டிக்கிறோம்னு ரெண்டு சென்ட் நிலத்தை அவங்களா வாங்கி ஒரு கோவில் கட்டுகிறார்கள்.
என்னமோ பண்ணிக்க,
அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது,
அரசு நிலத்துக்குள்ள நீ வந்து இந்த இது பேசக்கூடாது, அவ்வளோதான்
பேசக்கூடாது. நீ உனக்கு சாதிக்கு ஒரு கோயில் வேணும்னா அது நிறைய இருக்கு தமிழ்நாடு முழுக்க.
வச்சுக்க.
ஒவ்வொருத்தனும் குலதெய்வம் கோயில்னு கட்டி வச்சிருக்கிறதெல்லாம் முக்காவாசி அப்படியான கோயில்கள் தான்.
ஆமாம் ஆமாம்,
அது நீ பண்ணிக்க, அது இழிவுன்னு நம்ம சொல்லலாமே ஒழிய அவ்வளவு இதா இருந்துச்சுன்னா இப்படி பண்ணிக்கங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதனால அதுல வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது மாதிரி பழனி கோவில்ல இந்த வேலையை பார்க்குறாங்க. மத நம்பிக்கை இல்லாதவர்களையும் கொடிமரத்தை தாண்டி உள்ள விடக்கூடாதான்,
உண்மையாகவே பார்த்தா பழனி கோயிலுங்கிறது வந்து பண்டாரங்களுடைய இது இருந்தது. மதுரை வீரன் கொலையை வைத்து அதன் காரணமாக அன்றைக்கு இருந்த திருமலை நாயக்கருடைய ம மந்திரி ராமப்பையர் வந்து அவன் பிளான் என்னைக்குடா எப்படா பாப்பானை உள்ளே விடுறதுன்னு பிளான் பண்ணிட்டே இருந்தான். மதுரை வீரனுடைய அந்த அவர் ஏறி குதிச்சு போய் அவர் ஒரு பிள்ளைய பார்க்க போகிறாரு. அந்த மேட்டரை வச்சு கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணோடனே அந்த கொலையை காரணமாக வைத்து மதுரை வீரனை பண்டாரங்கள் வந்து மதுரை வீரனை வெட்டிடுறாங்க, மார்கால் மார்கை வெட்டிடுறாங்க.
பண்டாரங்களை வெளியேற்றி.
இதன் காரணத்தை வைத்து ஒட்டுமொத்தமாக திருமலை நாயக்கருடைய ஆளுகைக்கு இருந்த எல்லா கோயிலிருந்து பண்டாரங்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். அந்த இடத்துல பார்ப்பனர்கள் நிரப்பப்படுகிறார்கள். அந்த பார்ப்பனர்கள் கொடு கொடுமுடியிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து முருகனை இது பண்ணிட்டு, ஏன்னா கொடுமுடியில தான் கூப்பிட்டு வர்றாங்க அந்த ப பார்ப்பனர்களை. அவங்க காவேரிலேருந்து அங்கேருந்து வரும்போது தண்ணி எடுத்து வந்து முருகனை கழுவி விட்டு தீட்டு போக்குறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த ப காவடி எடுக்கிறானே அவன் போய் நேராக கொடுமுடிக்கு தான் போகிறேன். அந்த எதனால அங்கே போகிறேன் அந்த அந்த அறிவு மயிரே கிடையாது. இவன் இவனுடைய பங்காளியே அண்ணன் தம்பியோ இல்லை சொந்தக்காரனோ பந்தக்காரனோ எவனோ ஒருத்தனை இழந்திருக்கான். அவன் தான் கோயிலுக்குள்ளே உள்ளே போயிட்டு இருந்தான். நேரடியாக முருகனை போய் தொடுற அளவுக்கு சூழல் இருந்தது போச்சுங்கிறதெல்லாம் மறந்துட்டு இன்றைக்கும் கொடுமுடியில் போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்கன்னா பின்னாடி கூடிய கதை இதுதான்.
இன்னொரு பக்கம் அமைச்சர் பதவியில் நீடிப்பதன் மூலம் என்ன கருத்தை சமூகத்துக்கு சொல்ல வருகிறீர்கள்?
ம்
செந்தில் பாலாஜி கைதாகி இருநூத்தி முப்பது நாட்கள் ஆகியும் அவர் அமைச்சராக தொடர்வது ஏன் அப்படின்னு ஆனந்த் வெங்கடேசன் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். க ஆமா
பரவாயில்ல, அப்பா செத்துமே கூட அந்த துக்கம்லாம் கூட அனுசரிக்காம வேலைக்கு வந்துட்டாரு டியூட்டிக்கு.
ம் கடைநிலை ஊழியர் எப் நாற்பத்தி மட்டு நாற்பத்தெட்டு மணி நேர சிறையில் இருந்தாலே சஸ்பெண்ட் செய்யப்படுகிறாரே, சட்டம் அனைவருக்கும் சமம் தானே அப்படின்னு அவர் கருத்து அப்படிங்கிறதான் செய்தி.
ம் ம் ம்
சரி, அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞர் இதே சட்டம் அனைவருக்கும் சமம்ங்கிறது பொதுவாக அப்படியே வச்சிடலாமா அல்லது பிராக்கெட்ல நூலிவான்களுக்கு தவிரன்னு கேட்கணுமாங்கிறத வேற மாதிரி டீசெண்டாக கேட்டிருக்காரு.
ம்
ஜட்ஜுகளுக்கு இது பொருந்துமா?
ம்
கடந்த காலங்களில் கிரிமினல் வழக்குகளில் சம்பந்தப்பட்ட ஜட்ஜுகள் ஜட்ஜுகளாவே இருந்திருக்கிறார்களே, இப்போ அவர்களுக்கு இது பொருந்தாதாங்கிற கேள்வி.
ம் எந்த விதமான பொறுப்பும் விசாரிக்க, எந்த வழக்கை விசாரிக்க தேவையில்லை. நீங்கள் ஜட்ஜாக இருக்கலாம், டெய்லி கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கு வந்துட்டு போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துட்டு போகலாம்.
ம்
அது போன்ற நிகழ்வுகள்லாம் பல்வேறு ஜட்ஜுகளுக்கு நடந்திருக்குது. ஏன் கர்ணனை வந்து ஜெயிலில் வச்சாங்கல்ல, கர்ணனை கர்ணன்ட்ட வந்து அவங்க சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கடைசியாக கேட்டுக்கிட்டது அதானே, வாயை மூடிட்டு கொஞ்சம் இருக்கிறியா இல்லை ஜெயிலுக்கு போறியா, அமைதியாக இருந்தால் எங்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்கணும், இல்லை அப்போ ஒரு ஜட்ஜாகவே தொடர்ந்து ரிட்டையர் ஆகிக்கணும்னு சொல்லி கேட்டாங்க.
ம்
அவர் மீறி பேசினால தான் பிடிச்சி உள்ளே போட்டாங்கங்கிறத நம்ம பார்த்தோம். க கல்கத்தா ஹைகோர்ட்டுக்கு மாற்றதுக்கு பிறகும் கூட. இப்போ அதே தான் இவரும் கேட்டிருக்காரு.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அதாவது இதையெல்லாம் தீர்ப்புலேயே கூட சொல்லலாம். நல்ல விஷயம் தானே சொல்றாரு.
ம்
சட்டம் அனைவருக்கும் சமம்ங்கிறது ஒரு நல்ல கோட்டு. இந்த கோட்டை நீங்க தீர்ப்பிலேயே கூட எழுதலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஏன் எழுதுவதில்லை என்றால், சட்டம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சமம் என்பதை நீங்கள் தீர்ப்பில் எழுதி இதை சொன்னால், நாளைக்கு பார்ப்பனர் ஒருவர் இதே மாதிரி ஒரு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டோ அல்லது தண்டனைக்கு உள்ளாக்கும் போது அவருக்கு ஜெயலலிதாவுக்கு கொடுத்த மாதிரி பிரிவிலேஜ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா சட்டம் அனைவருக்கும் சமம் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி ஆனந்த் வெங்கடேசன் உயர்நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பிலேயே சொல்லி இருக்கிறார் அப்படின்னு அதை முன்னுதா ஜுடிஷியரிங்கிறதே முன்னாடி நடந்த கேசுகளுடைய தீர்ப்புகளை வச்சு தானே நடக்கும்.
ம் ம் ஆமாம்.
வருங்காலத்துக்கு அது ஒரு ஆவணமா மாறி போயிடும்ல. அதனாலதான் தீர்ப்புல எல்லாம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இவர்களுக்கு பல்வேறு கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, அந்த கரு கருத்துக்களை எல்லாம் அப்படியே விரவி விடுவாங்க. அது வந்து மீடியாக்காரன் கப்புன்னு பிடிச்சு கொண்டு வந்து இதை கருத்தாக சொன்னார்.
ம்
இந்த கருத்துக்கும் அந்த உயர்நீதிமன்றத்துடைய வராண்டாவுடைய உச்சியில விட்டத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிற பள்ளி கத்துற சத்தத்துக்கும் இரண்டுக்கும் ஒரே மதிப்பு தான்.
ஆமாம்.
அது எந்த தாக்கத்தையும் தீர்ப்புல ஏற்படுத்த போறதில்லை. அப்ப எதற்காக இந்த கருத்துக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள்? அது ஒண்ணு இருக்குல்ல.
இந்த கோயில் நுழைவு போராட்டம்னு ஒரு பழைய புத்தகம் இருக்கும் தெரியுமா, அதை எழுதின ஒரு ஒரு வழக்கறிஞர் தான் அவர்.
ம்
வந்து நூறு ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட வரப்போகக்கூடிய புத்தகம் அது. அதில் அவர் சொன்ன முக்கிய முக்கியமான விஷயம் வெள்ளைக்கார ஜட்ஜுகளை பற்றி. ஒரு நீதிபதி விசாரணை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள், அதாவது அதுக்கான மதிப்பு என்பதே கிடையவே கிடையாது, அவருடைய தீர்ப்புக்கு மட்டும்தான் மதிப்பு அப்படின்னு சொல்லி நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிட்டார்.
ம்
இதனால் நம்ம ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க பேசும்போது சொல்லக்கூடிய கமெண்ட்ஸை தான் தீர்ப்பு மாதிரியே போடுவாங்க. பிரேக்கிங் உருட்டி உருட்டி பிரேக்கிங் போடுறதெல்லாம் வந்து அதுதான்.
இது நடந்து கொண்டிருப்பது கிட்டத்தட்ட ஒரு அதிகார மோதல்.
ம்
பாஜக தன்னுடைய பவர் அத்தனையும் பயன்படுத்தி பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை, முதலமைச்சர்களை டார் இன்னைக்கு வந்து பகலெல்லாம் ஹேமந்த் சோரன் தலைமறைவுன்னு மீடியா வச்சு இது பண்ணிட்டாங்க.
முதலமைச்சர்களை ம்
அவர் அமைச்சரவை கூட்டி மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் தான் உண்மையான போட்டோ வருது. அவர் வீட்டிலேயே தான் இருக்காரு, அந்த போட்டோ வருது.
ஆமா.
ஆனா பகல் முழுக்க ஒரு சிட்டிங் சிஎம் அப்ஸ்காண்ட் ஆயிருக்கிறார் அப்படின்னு இந்தியா முழுக்க செய்தியை பரப்புகிறார்.
ம்.
பாஜக தன்னுடைய பவரை பயன்படுத்தி, ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி என்னவெல்லாம் செய்ய முடியுதோ செய்யுது. இந்த வீம்புக்காக நடத்தப்படுகிற கேஸ் இது. அப்ப இது உங்களுடைய திட்டமாக இருக்கும் பட்சத்துல சட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு அவரை அமைச்சராக நான் தொடர வைப்பேங்கிறது அந்த மாநில முதலமைச்சருடைய இது. இப்போ அமைச்சர் பொன்முடி மீது ஒரு தீர்ப்பு வருது, உடனடியாக சட்டம் என்ன சொல்லுது, அவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கணும்னு இருக்கு, அதை செய்துட்டார்கள். இவருக்கு அப்படி செய்ய வேண்டிய தேவையில்லை, ஏன்னா நீங்க இன்னும் தீர்ப்பே வரல.
வரல.
அப்போ அதற்கு முன்பே இவர்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு பாஜக எதிர்பார்ப்பது, modi எதிர்பார்ப்பது வேறு, நீதிமன்றம் எதிர்பார்ப்பது, அதை செய்திகளுக்கு கொடுப்பது.
நீதிமன்றமா அல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வருதா இல்லையா?
அப்போ இதை எப்படி இதற்கு மேலும் இங்க இருக்கக்கூடிய நடுநிலை வாயர்கள் பாஜக அரசு ஆளுகிறது என்பதற்காக சட்டபூர்வமான நடவடிக்கைகளை எல்லாம் நம்ம வந்து குற்றம் சொல்லிக்கிட்டு அதுல வந்து உள்நோக்கம் கற்பிச்சுட்டு இருக்க கூடாதுன்னு பேசுவானுங்க.
இவர் ஏன் வந்து மந்திரியா நீடிக்கிறாருன்னா ஏற்கனவே ஒரு வழக்கு.
அதுல உங்களுக்கு என்ன ஐயா சமூகத்துக்கு அதுல என்ன பிரச்சனை?
உங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை? ஏன்னா ஏற்கனவே ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்குல தீர்ப்பு வந்திருக்குது. அவர் அவருக்கு அமைச்சராக நீடிப்பதில் எந்த தவறும் கிடையாது. அது அமைச்சராக இருப்பது, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருப்பது என்பது முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடிவு அப்படின்னு தீர்ப்பே இதே உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கு. அந்த தீர்ப்பு வந்து அதே உயர்நீதிமன்றத்தில் கூடிய இன்னொரு நீதிபதி இதை கேள்வியை கேட்கிறாருன்னா அவருக்கு அதனுடைய நோக்கம் அப்போ வந்து ஏதோ ஆ
இல்லைங்க, இது பாஜகவுடைய கேள்விங்க. நான் என்னுடைய பவரை பயன்படுத்தி தூக்கி உள்ள வைக்கிறேன், அப்படியே வச்சாலும் அவர் அமைச்சராகத்தான் தொடருவார்னு நீங்க உங்க பவரை பயன்படுத்தி சொல்லுவதா?
ம்
அப்ப உன்னை விட எனக்கு தானே அதிக பவர் இருக்கு, அப்ப என்னுடன் முஷ் முட்டியை முறுக்கி காட்டுறியாங்கிற கேள்வி வந்து பாஜகவுடையது.
எனக்கு
அதை அவங்க கேட்கட்டும்.
ம்
நீதிமன்றம் கேட்குதுன்னா அப்ப அதுவும் இதுவும் வேற வேற இல்லைங்கிறத தான் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
கண்டிப்பாக இன்னைக்கு அதான் நடந்திருக்குது. சண்டிகரில் தேர்தல் நடக்குது. ஒரு நேரடியாக ஊடகங்கள் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்குது. ஊடகங்களுடைய கண்ணு முன்னாடியே வந்து இருபது வாக்குகள் எட்டு வாக்குகள் செல்லாத வாக்குகள்னு போட்டு.
எங்க ஒவ்வொரு சீட்டா எடுத்து கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அதுல ஒரு மார்க் பண்ணு, மார்க் பண்ணி விட்டு
ஆமாம், இல்லை பொதுவாகவே வந்து இந்த சீல் பண்ணக்கூடிய ஓட்டு முறையில் இவ கொஞ்சமாக இங்கு பட்டதாக கூட செல்லாத வாக்குகள், அதை தான் அவர் பண்ணுறாரு
செல்லாது. பதினாறு வாக்குகள் பெற்ற பாஜகவை வென்றதாக அறிவிக்கிறதுக்காக காங்கிரஸ் கூட்டணி பெற்ற எட்டு வாக்குகளை செல்லாததாக்குகிறார். ஒவ்வொரு வாக்குச்சீட்டிலும் தன்னுடைய பேனாவில அப்படியே லைவ்ல ஓடிக்கொண்டு இருக்கும் போதே செய்யறாங்கன்னா எந்த அளவுக்கு ஜனநாயகத்தை மயிர்.
லைவு.
எனக்கு என்னன்னா இத்தனைக்கு மேலே இவங்க எல்லாம் எதுக்கு எலெக்ஷன் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் எனக்கு புரியவே இல்லை.
இதுல இதுல நம்மால வந்து மிஷின்ல டேய் அவன் கண்ணு முன்னாடியே ஓக்குறான்டா.
அவன் வாக்குச்சீட்டையே கையில உட்காந்து திருத்திட்டு இருக்கான்டா, எடுத்துட்டு போறாங்க அந்த ஆளு. சீட்டு மொத்தத்தையும் காமிக்கணும்ல கவுன்சிலர்களுக்கு, அது அவர் தூக்கிட்டு பின்னாடி போறாரு, சண்டை போட்டு புடுங்கிட்டு போறாப்ல.
ஆமா அதான்.
அந்த ஆள் வந்து பாஜகவுல ஓபிசி மோர்ச்சாவா என்னவோ அதுல பொறுப்புல இருந்தவரான்.
ம்
யாரு? Residing officer.
ஓ, ரைட்டு,
தேர்தல் நடத்தும் அலுவலர் ஒரு சில வருடங்களுக்கு முன்பு பாஜகவில் பொறுப்புல இருந்தவர்.
ஓகே,
எப்படி கிளுகிளுன்னு இருக்கும் பாருங்க.
அதான்.
விஜயுடைய அரசியல் வியூகங்கள் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளில் குமுதம், ரிப்போர்ட்டர், நக்கீரன் அத்தனையிலும் அட்டைப்படத்தில் நடிகர் விஜய் இருக்கிறார். நேற்றைக்கு முந்தானத்தெல்லாம் வந்த செய்தி என்னன்னா,
ம்
விரைவில் அரசியல் கட்சியாக அதை பதிவு செய்வதற்கு அணியை அனுப்ப இருக்கிறார், டெல்லிக்கு அனுப்பவிருக்கிறார் அப்படிங்கிற தகவல். போன வருடத்திலிருந்து நாம பேசிட்டு இருக்கோம். இது எந்த விதத்தில் இந்த ரஜினி ஃபார்முலா இருக்குல்ல, அண்ணாமலை காலத்திலிருந்து அரசியல் ஆர்வம் இருப்பதாகவும் கட்சி ஆரம்பிக்க போவதாகவும் அர ரஜினி ஆரோ ஆலோசனை, அது வந்து சோவுடன் பேச்சுவார்த்தை, மூப்பனாருடன் பேச்சுவார்த்தை, இந்த மாதிரியான செய்திகள்லாம் ரஜினியுடைய அந்த கேரியருக்கு எவ்வளவு, ஏன்னா ரஜினியுடைய எதிர்துருவமான கமலஹாசன் வேறு ஒரு பாதை எடுத்து போயிட்டார்.
தீவிர ஆலோசனை
அதற்கு பிறகு ரசிக சண்டை போடுவதற்கு அந்த பைனரியில இடம் இல்லாம போகுது.
இல்லை. ம்
கரெக்டா குணா எல்லாம் வருது, குணா குருதி புனல்னு கமல் வந்து அந்த ரசிக சண்டையிலிருந்து வேற ஒரு ரூட்டுக்கு விலகி போன உடனே ரஜினிக்கு
அதான் காற்றுல கத்தி வீசுற முடியல.
முடியல. அப்போ அங்கு வந்து ஒரு எதிரி தேவைப்படுகிறது. அந்த எதிரியாக ஜெயலலிதா தான் இருத்தப்பட்டார். போயஸ் கார்டன்ல நடந்த விவகாரங்கள் அப்படி இப்படின்னு தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் அது ஒரு உச்சத்தை அடைஞ்சது. இது அவருடைய ரசிகர்களை உயிர்ப்போட இருக்க வைக்கிறதுக்கு, ரசிகர் மன்றங்களை பலமா இருக்க வைக்கிறதுக்கு பெரிய அளவில் உதவுச்சு. இதை
முப்பது கோடி ரூபாய்க்கு வசூல் பண்ணிட்டு இருந்த படத்தை நூறு கோடி ரூபாய்க்கு கொண்டு கொண்டு வந்தது இந்த அரசியல் இன்ட்ரெஸ்ட்.
இந்த அரசியல் இன்ட்ரெஸ்ட் இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா அறுவடை செய்திருக்கிறார்.
ஓத்து மங்களம்
அப்போ அண்ணாமலையில் ரஜினி இருந்த இடத்தில் தான் இன்றைக்கு விஜய் இருக்கிறார். அவர் தன்னுடைய கேரியருடைய உச்சத்தின் தொடக்கத்துல இருக்கார். இன்னும் இந்த ஐம்பது வயதுல இருந்து ஐம்பத்தெட்டு வயது வரைக்கும் வந்து நல்ல பீக்ல போகக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இப்படியான அரசியல் ஆசைகள் அப்படிங்கிறது இரண்டு பெரிய லீடர்கள் இருந்த பொழுதே அவர் ரஜினி செஞ்சிருக்கும் போது இப்ப வந்து எல்லாருக்குமே அந்த ஆசை வருது. edapadi சிம்பிளா வெளிப்படையா சொல்ல போனா edapadi யுடைய முகத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெருக்களில் போஸ்டர்களில் பார்க்கும் எந்த ஒரு பெரிய செலிபிரிட்டிக்குமே ஏன் நாம ஒரு முதலமைச்சர் ஆகக்கூடாதுங்கிற ஒரு ஆசை வரும் இல்லையா?
வரும் வரும் வரும்.
இவரே ஆயிட்டாரே.
ம்
இதெல்லாம் வந்து ரஜினி ஃபார்முலாவுடைய பலன்கள். அதையும் மீறி அவர் உண்மையிலேயே ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாருன்னு ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்வோம். விஜயகாந்துக்கும் திமுகவுக்கும் ஒரு நட்பு இருந்துச்சுல்ல, அவர் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு திமுக காரராக பார்க்கப்பட்டவர். அவர் கல்யாணத்தையே கலைஞர் தான் நடத்தி வச்சார். திரையுலகில் விஜயகாந்த் யாருன்னா டிஎம்கே ஆளு அப்படிங்கிறதான் பேச்சு. இது மாதிரியான ஒரு பிம்பம் விஜய்க்கும் உண்டு.
ம்
ஏனென்றால் அவருடைய எதிர் துருவமான அஜித்குமார் ஜெயலலிதாவின் செல்லப்பிள்ளையாக பார்க்கப்பட்டவர்.
ம்
ஜெயலலிதாவால் விஜய் படங்களுக்கு சிக்கல் வந்தது வந்து தலைவா மாதிரியான படங்களுக்கு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டார். இந்த edapadi காலத்தில் கூட அப்படியெல்லாம் ஒரு கூத்துலாம் நடந்துச்சு. இப்படியெல்லாம் இருக்கும்போது இயல்பாகவே அப்புறம் பாஜக காரர்களும் ஜோசப் விஜய்னு சொல்லி விஜயுடைய மத ரீதியாக சீண்டக்கூடிய வேலை ஈடுபடும். ஆட்டோமேட்டிக்காக பாஜக எதிர்ப்பு, ஒரு வலதுசாரி எதிர்ப்புக்கு அவருடைய பிம்பம் தானாவே அப்படி ஒன்று உருவாகுது. இந்த இடத்திலிருந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு விஜயகாந்த் திமுகவை திட்டிய போது, என்னுடைய அரசியல் எதிரியே திமுக தான் என்று விஜயகாந்த் சொன்னபோது அவருக்கு வந்த வாக்குகள் எங்கிருந்து வந்தவை? திமுகவிலிருந்து வந்தவை இல்லை.
ம்
திமுகவை யார் எதிர்ப்பது என்பதுதான். இதை திமுகன்னு கூட சுருக்கக்கூடாது. சுதந்திரத்துக்கு முன்பு இருந்தே சூத்திர பாலிடிக்ஸை யார் எதிர்ப்பதுங்கிறதான் எதிர்த்தரப்பே. அது நீதி கட்சியாக இருந்திருக்கிறது, திகாவாக இருந்திருக்கிறது, திமுகவாக இருந்திருக்கிறது, இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. இதற்கு எதிரில் யார் இருக்கிறதுங்கிறது தான் அரசியல். அந்த இடத்தை பிடிப்பது ரொம்ப சுலபம். அதுக்கு சித்தாந்த ரீதியான பின்புலம்லாம் தேவையில்லை. திமுகவை சித்தாந்த ரீதியாக எதிர்த்தீங்கன்னா திமுக ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிரும்.
ம்
பாஜகவுக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு அவன் என்னென்னமோ பண்ணி பார்க்கறானுங்க.
ஏன் இங்க?
ஏன் செல்ஃப் எடுக்க மாட்டேங்குதுன்னா அவன் வந்து சித்தாந்த ரீதியாக இருக்கு. ஆனால் திமுகவை ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் எளிதாக வென்ற முடிஞ்சது.
ம்
திமுகவை விட அதிக காலங்கள் அவர்களால்.
ஏன்னா அதே மாஸ்க் அவங்களும் போட்டுக்கிட்டாங்க.
ஏன்னா அவங்க வந்து திமுகவை சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறது கிடையாது. இங்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய சாதிகளின் திரட்சியை எப்படி கன்வின்ஸ் பண்ணுவது, இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்றது, அதை வெளிப்படையாக பேசாமலே அவருடைய ஆதரவை பெறுவது என்கிற சூட்சுமத்தை தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வெற்றிகரமாக செய்து காட்டினாங்க.
ம்
இதற்கு தேவை ஒரு கவர்ச்சிகரமான பர்சனாலிட்டி. அந்த பர்சனாலிட்டி மட்டும் இருந்தால் போதும், திமுக எதிர்ப்பு அப்படின்னு இருக்கிற ஒரு முப்பது சதவீத வாக்குகளை திரட்டிட முடியும். இந்த கவர்ச்சி இல்லாம போகவே தான் edapadi palanisamy யால அந்த ரெட்டலைக்குன்னு இருக்கக்கூடிய அந்த வாக்குகளை கூட முழுமையாக பெற முடியாத சூழ்நிலை இருக்கு. அப்போ edapadi லேகாகிற அந்த பொசிஷனை பயன்படுத்தி கொள்வதற்கு எல்லா செலிபிரிட்டிகளுக்குமே ஒரு ஆசை இருக்கும். அது முன்னணி உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ரஜினிக்கு இருந்தது, இப்போ விஜய்க்கு இருக்கலாம். இதை கணக்கு பண்ணி தான் இவருடைய அரசியல் காய் நகர்த்தல்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோமே.
ம்
அரசியலுக்கும் சினிமாவுக்கும் இருக்கக்கூடிய சிம்பிளான வேறுபாடு, சினிமாவில் உங்களை பிடிக்காதவர்களும் உங்கள் படத்தை பார்க்க வைக்க முடியும். அது மூலமாக அவங்க பாக்கெட்லேருந்து நூற்றி இருபது ரூபாயை உங்களுக்கு வாங்கிட முடியும்.
ம்
இதை உங்களுடைய வெற்றி கணக்கில் சேர்த்திட முடியும். அரசியலுங்கிறது ஒரு தட்டு சோறு, யார் எவர் எவ்வளோ ஷேர் எடுத்துக்கிறீங்கிறது உங்களுடைய வலிமையை பொறுத்தது. சினிமா மாதிரியான வியாபாரம் இல்லை. அஜித் ஃபேனும் பாப்பா அப்படி, விஜய் ஃபேனும் பாப்பா அப்படி, ரஜினி ஃபேனும் பாப்பாக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையும் ஒரே படத்தை வியாபாரம் பண்ண முடியும்.
கிடையாது. படம் நல்லா இருக்குதாங்கிறது தான் விஷயம்.
விஷயம் எல்லாரும் பார்ப்பாங்க.
நல்லா இருந்தால் எல்லா பேரும் பார்ப்பான்.
அந்த மாதிரி கிடையாது. இருப்பது ஒரு வாக்கு.
ம்
அதை திமுகவுக்கு போட போறோமா, அதிமுகவுக்கு போட போறோமா, விஜய்க்கு போட போறோமாங்கிறது அந்த ஆப்ஷன் தான் இருக்கு. இந்த ஆப்ஷனில் சண்டை போடுவது என்பது அந்த சினிமா கணக்கிலிருந்து மொத்தமா மாறி போயிடுது. இது விஜய்க்கு மட்டுமல்ல, எல்லா நடிகர்களும் ஏமாறுற இடம் அதுதான்.
ம்
சினிமாவில் இப்படி தான் நடந்துச்சு. அந்த கணக்கு ஏன் பாலிடிக்ஸில் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுன்னா, அவனுடைய வாக்கை வாங்குவதற்கு ஆல்ரெடி ஒருத்த ஒரு இடத்துக்கு போட்டுட்டு இருக்கான், என்ன காரணத்துக்காக போட்டுருக்கான், அதை அதை விட நாம பெட்டரா செஞ்சு அதை வாங்குறதுங்கிறது வேற, அதை எதிர்ப்பதன் மூலமே வாங்குறதுங்கிறது அது ரொம்ப சிரமம். அப்போ இவர்கள் பிளான் பண்ணுவதெல்லாம் திமுகவுக்கு எதிர்ப்பு என்று இருக்கக்கூடிய அந்த முப்பது சதவீத வாக்கு வங்கியில் நம்மளால் எவ்வளோ பெரிய உடைப்பை ஏற்படுத்த அதிலிருந்து ஒரு லைன் ஷேர் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. அரசியல் ஆசைக்கான நியாயம்ங்கிறது இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லுவதன் மூலமாக இப்போ ரஜினி மக்கள் மன்றம்னு ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஆர்எம்எம் அப்படிங்கிற பேரில் சங்கிக அத்தனை பேரும் ரஜினி டிபியை வச்சுட்டு திமுகவை வம்புக்கு இழுத்து சோசியல் மீடியாவில் ரஜினிக்கும் திமுகவுக்கும் ஒரு டக் ஆஃப் வார் நடக்கிற மாதிரியான ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்கல்ல, இதுதான் அதிகபட்சம் இவர்களால் செய்ய முடியும்.
ஆமாம்,
நம்ம இதை ஏற்கனவே பல முறை பேசிட்டோம். இதற்கான புரோக்கர்கள் கடந்த ஒரு வருடமாக இதுக்குன்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இதுக்கு நான் வேலை இல்லை.
விஜய் டிபியை வைத்துக்கொண்டு போயிட்டு திமுக தொண்டர்களை வம்பு கிழப்பது, திமுக தொண்டர்கள் யாருக்கும் சண்டைக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் கலைஞர் டிபியை வச்சுட்டு அதுக்கு ரிப்ளையை போட்டு அதை ஆம்பிளிஃபை பண்ணி விடுறது. அப்போ இரண்டு பேர் இரண்டு அடையாளங்களோடு சண்டை போட்டுக்கும் போது அவன் அந்த தரப்புல இருந்து சப்போர்ட்டுக்கும் இந்த தரப்புல இருந்து சப்போர்ட்டுக்கும் வரும், தன்னை போல ஒரு போட்டி உருவாயிரும்.
இப்போ மாட்டினா ஜெயிலுக்குள்ள போ. ம் ம்
அதன் மூலமாக ஒரு லாபம் பார்க்கலாம், திமுகவுக்கு ஒரு வலுவான எதிரியை உருவாக்கி விடலாம், அந்த பிம்பத்தை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற இதுக்கு புரோக்கர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதை நம்ம பேசியிருக்கோம். அப்போ திமுகவை யார் எதிர்க்கிறார்களோ அவர்களிடம் இருக்கக்கூடிய கவர்ச்சியின் அளவுக்கு ரெட்டலையுடைய வாக்குகள் இன்னைக்கு edapadi மூஞ்சியை பிடிக்காத ஆட்களுடைய வாக்குகள் ஷிஃப்ட் ஆகுங்கிறது தான் இந்த சிம்பிளான கணக்கு. இதுல டீஸ்டாக்குகள் எனப்படுபவர்கள் நடிகர்களுடைய அரசியல் பிரவேசத்தை கண்டு வெகுண்டெழுவதிலெல்லாம் எந்த பொருளுமே இருக்காது. அதிமுகவை எதிர்த்து ஒரு நடிகன் வந்தான்னா மீடியா பதட்டப்படும்.
ம்
நடிகர்களுக்கு நாடாளும் கனவு ஏன் வருகிறது அப்படின்னு ஒரு அறச்சீற்ற கேள்வியெல்லாம் எழுப்புவாங்க.
ம் ஆமாம்.
அது திமுக ஆட்சியிலிருந்து ஒரு நடிகர் நாடாள ஆசையோட அரசியல் ஆசையோட வந்தார்னா அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எவ்வளவு இருக்கின்றது தெரியுமா? இத்தனை பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் ம்
ரெண்டு டோன் இருக்கு.
அதான்.
ஜெயலலிதாவுக்கு ஆபத்துன்னா இவர்களுக்கெல்லாம் அரசியலை பத்தி என்ன தெரியுங்கிற கேள்வியோட வருவானுங்க.
ஆமாம்
இது அதை அதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ இந்த நேரத்துல வந்து கட்சி ஆரம்பித்து இப்படி ஒருத்தர் போட்டியிட்டாலுமே அது திமுக எதிர்ப்பு வாங்கு வாக்குகளைத்தான் வாங்க முடியும். திமுக தொண்டனாக திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய ஒருவன் அங்கு வாக்களிப்பதற்கான பேசிக் ரீசன் அது சூத்திர அரசியலை பேசுகிறது, சூத்திர விடுதலைக்காக உழைக்கிறது, அதற்காக நான் அந்த கட்சிக்கு வாக்களிக்கிறேங்கிறது தான் தனி மனித கவர்ச்சின்னு அதில் ஒன்றுமே இல்லை.
ஆமாம்.
அப்போ அந்த வாக்கை நீங்கள் அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்னா அவர்களை விட சிறப்பாக திராவிட அரசியலை, பெரியாரிசத்தை, சூத்திர அரசியலை பேசணும், அவங்கள பிரதிநிதித்துவப்படுத்தணும்.
ஆமாம்.
இதை பண்ணணும்னா அரசியல் அறிவு வேணும். அதனால அது இங்கே யாருக்குமே கிடையாது. அதை நம்ம பயப்பட தேவையில்லை. அப்போ அதற்கு விழக்கூடிய முப்பத்து முப்பத்தைந்துலேருந்து நாற்பது சதவீதம் இன்னைக்கு வாக்கு விழுது அப்படின்னு வச்சுக்கிட்டா அது எந்த இழப்புமே யாரும் ஏற்படுத்த முடியாது.
ம். அதில் பெரிய ஒரு இழப்பு ஏற்படுத்தவே முடியாது.
இவர்களுடைய எண்ணமும் அது கிடையாது. அதற்கு நேர் எதிரில் எந்த சித்தாந்த பின்புலமுமே இல்லாமல் திமுகவை தோற்கடிக்க போகிறோம், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போகிறோம், திமுகவை ஆட்சியில் இல்லாமல் பார்த்து கொள்ள போகிறோம்னு சொல்றது ரொம்ப சிம்பிள்.
ம்.
இவ்வளவுதான் எங்களுடைய கொள்கையே. இதை சொல்லுவதற்கு ஒரு கவர்ச்சி போதும். இந்த கவர்ச்சியை பிடிக்கிறேன்ட்டு அவங்க வர்றாங்க. இவர்கள் பிடிக்க போவதெல்லாம் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை. அதை தனியா நின்று செதறடிச்சாலும் சரி, இப்படி போன இரண்டு தேர்தல்களில் கமல் பண்ணதும் அதுதான்.
ம். ஆமாம்.
அந்த கமலுக்கு விழுந்த வாக்குகள்ங்கிறவங்க எலைட்டா இருக்கக்கூடிய லிபரல்ஸ்.
லிபரல்ஸ்.
அவங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு வாக்களிச்சுட்டு இருந்தவங்க.
ஆமாம்.
அதுதான் இப்ப போயிருக்கு, போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஜெயலலிதா போட்டி போடாத இடத்துல சிபிஎம்க்கு போட்டுட்டு இருந்தாங்க.
அப்ப அவர்கள் தான் கைமாறி போயிருக்காங்க. அதனால திமுகவுக்கு எந்த நட்டமும் கிடையாது. எது எப்படி ஆனாலும் ஒரு சினிமா செலிபிரிட்டியால திராவிட இயக்க ஆதரவு வாக்குகளை திமுகவை எதிர்த்து பேசிக்கொண்டு வாங்கவே முடியாது. ஆதரித்து பேசினால் அப்ப நீங்க பேசுறதுல ஒரு லாயம் இருக்கு.
ம்.
ஆனால் திராவிட இயக்கத்தை ஆதரித்து திமுகவை ஆதரித்து ஒரு பெரிய நடிகர் பேச வந்தால் அவரை பாஜக வாழ விடாது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுதுன்னு வச்சுக்கிட்டா அவர் வீட்டுக்கு எப்படி ஐடி ரைடு விடுவதுன்னு உடனடியாக பாஜக சிந்திக்க தொடங்கும்.
ஆமாம்.
இந்த ரெண்டுமே நடக்காத பட்சத்தில் இதை வந்து நடக்கிறதை வேடிக்கை பார்ப்பது மட்டுமே போதும்.
ஆமாம்.
இங்கே இவர்கள் விரும்புவது என்னன்னா, இணையதளத்தில் சமூக வலைதளங்கள்ல அப்படி திமுகவுக்கு எதிராக விஜயை நிறுத்தி ஒரு சண்டை.
D M K versus B J P, D M K versus ஏடிஎம்கேன்னு இருக்கிறத வேறொரு தளத்துக்கு கொண்டு போகலான்னு தான் இவங்க பிளான் பண்ணுறாங்க.
இன்னொன்னு, மீடியாவுக்கும் பாஜகவுடைய பிரதான பிரச்சனைகளை பேசாமல் தவிர்ப்பதற்கு, அட்டைப்படத்தில் போடுவதற்கு இந்த நடிகர்களுடைய அரசியல் கனவுகள் வந்து ஒரு நல்ல வியாபாரமாகிற மேட்டரா இருக்கு.
ம்.
அதற்கு அவர்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக்கிறாங்க. அதனால இது எல்லா விதத்திலும் திமுகவுக்கு பலனளிக்கக்கூடியதான். நாம செய்ய வேண்டிய ஒன்று, திமுக தலைமை தனக்கு நேரடி எதிரியாக இருக்கக்கூடிய அதிமுகவை தவிர seeman, அண்ணாமலை போன்றவர்கள் எத்தனை சத்தம் போட்டாலும் அந்த தலைமை அதை எப்படி டீல் பண்ணுதுன்னு இருக்குல்ல.
மூடிட்டு இருக்கு. ம்.
ஏன்னா அவர்கள் இவர்களை வந்து நேரடியாக பேச ஆரம்பிச்சிட்டா அதுதான் அவர்கள் விரும்புவது. அவர்கள் தங்களுடைய இடத்திலிருந்து அடுத்த இடத்துக்கு வளர்ந்து வர்றாங்கன்னு அர்த்தம்.
ம். ஆமாம்.
தலைமை எப்படி இவர்களை தொடர்பில் அரசியலில் நேரடி எதிரி அல்லாதவர்களை எப்படி டீல் பண்ணுதோ அதே மாதிரி டீஸ்டாக்குகளும் தொண்டர்களும் இதை டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா இல்லை எந்த பிரச்சனையுமே இல்லை.
வெல்செட். ம். உண்மைதான்.
இவர்களுடைய எந்த கணக்குகளுமே செல்லுபடியாகாது. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.